நம்முடைய சபை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஆண்டவர் வந்து இன்னைக்கு நமக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமா, இதெல்லாம் நான் உலகத்துல பார்த்ததுதான், ஆனா அதை கர்த்தருக்காக எப்படி பயன்படுத்த முடியும்னு நான் அறிந்து இதை உங்களுக்காக புரிந்து கொள்வதற்காக செய்கிறேன். நல்லா எரிந்து கொண்டிருக்கிற ஒரு விசுவாச பிள்ளை, இன்னொரு பிள்ளையும் நல்லா வல்லமையா எரிந்து கொண்டிருக்குது. இந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் நல்ல பிரகாசமா எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா? இந்த பிள்ளை முயற்சி பண்ணுது, முடியல, இந்த மாதிரி வரணும்னு முடியல. திடீர்னு இந்த பிள்ளை இப்படியே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ட்ரை பண்ணுது, இந்த மாதிரி எரியவே முடியல. அப்புறம் சோர்ந்து போய் என்ன பண்ணுது, பாவத்துக்குள்ள விழுந்துருது. பாவத்துக்குள்ள பயங்கரமா மூழ்கிருது. பாவத்துக்குள்ள மூழ்கின பிள்ளை இன்னைக்கு ஆண்டவருக்காக எழும்பணும்னு பிரகாசம் பண்ணு. எப்படியாவது எழும்பணும் ஆண்டவரே, எப்படியா என் பாவத்துல விழுந்துட்ட விழுந்துட்ட எழும்பு. அவன் என்ன முயற்சி பண்ணாலும் அவன் எழும்பவே முடியல. ஆண்டவரே என்னுடைய மேக்சிமம் என்னோட ஸ்பீடு எல்லாத்தையும் கொடுக்குறேன், முடியவே முடியல. ஆனா இவன் எரிஞ்சு கொண்டே இருப்பான். இன்னைக்கு வேலை என்ன தெரியுமா? நம்ம எரிந்து கொண்டிருக்கிற புள்ள ஒருத்தன் கூட வந்து இருந்தா அவனை எரிய வைக்கலாம், பயங்கரமா எரிய வைக்கலாம். இவன் பாருங்க, விழுந்தவன் என்னைக்குமே ரொம்ப ஸ்பெஷல் ஆனவங்க. விழுந்தவன் என்ன பண்ணுவான்னா, கோபத்துல ஆக்ரோஷத்துல இன்னும் முயற்சி பண்ணணும், மேக்சிமம் அவனால இருக்கிற எல்லா திராணியும் போடுவான். திராணியை போட்டு அவனால எரியவே முடியல. இன்னைக்கு ஒரே ஒரு கிறிஸ்தவ பிள்ளை அவனுக்கு ஒரு சின்ன சப்போர்ட்டா நீங்க இருக்கும் போது அவன் அவனை விட அதிகமா எரிவான். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இன்னும் உலகத்துல எரியாத அநேகரை கொண்டு வந்து இவன் எரித்து கொண்டே இருக்கிற பிள்ளையாய் இவன் மாறுகிறதை போல நாம் அப்படி மாறுகிறவர்களாய் இருக்கணும். ஒரு பிள்ளையை பார்க்கும் போது அவன் எரியலையா, எனக்குள் இருக்கிற அதே ஆவியானவர் அவருடைய அக்கினி இன்னும் குறைந்து போகல. நீ பரவாயில்ல, அவிஞ்சு போனா பரவாயில்ல, உனக்குள் இருக்கிற ஆவியானவரை நான் தட்டி வெளியே கொண்டு வருகிறேன்னு சொல்லுகிற அபிஷேகம் நிறைந்த தேவ பிள்ளைகளாய் நீங்களும் நானும் மாற வேண்டும்.